ரீசெண்டாக நிறைய பேர் பிஎஸ்என்எல் சிம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்படி ஒன் மந்த்துக்கான ரீசார்ஜ் பிளான்ஸில் நிறையவே இருந்துகிட்ருக்கு. அது நம்ம இந்த டாப்பிக்கில் பார்க்கலாம். ஆனால் ஒரு சில ரேட் கட்டர் பிளான்ஸும் பார்த்திங்கன்னா ஆட் ஆகிருக்கு. அதனால ரீசார்ஜ் பண்ணும்போது பார்த்து கேர்ஃபுல்லாக ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரேட் கட்டர் அப்படிங்கிறது ரீசெண்டாக நிறைய ஆட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் தனியாக மற்ற பிளான்ஸ், கால்ஸ்க்கு டேட்டா இந்த மாதிரி தனி பிளான்ஸ் இருக்குது. ரேட் கட்டர் அப்படிங்கிறது சில பிளான்ஸ் இருக்குது. பெஸ்ட்டு நீங்கள் பிஎஸ்என்னுடைய ஒரு ஆப் இருக்குது, அஃபிஷியலாக ரீசார்ஜ் பண்ணுற ஆப்பு. அந்த ஆப்போட லிங்கை வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். நீங்கள் பிஎஸ்என்எல் ரீசார்ஜ் பண்ண போகிறீங்கன்னா அதில் செக் அவுட் பண்ணிட்டு ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஆப்போட லிங்கை கொடுத்துருக்கேன், மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பிஎஸ்என்எல்ல ஒன் மந்த் பிளான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது சில பிளான்ஸ். நூற்றி ஏழு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு முப்பத்தி ஐந்து நாட்கள் வேலிட்டி இருக்குது. இரநூறு மினிட்ஸ் வாய்ஸ் கால் பேசிக்க முடியும். பர் டேக்கு கிடையாது. அந்த முப்பத்தி ஐந்து நாட்கள் சேர்த்து தான் இரநூறு மினிட்ஸு. த்ரீ ஜிபி டேட்டா கொடுக்குறாங்க. அது two G, three G, four ஜியில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி கிடைக்குதோ அந்த மாதிரி. ஒரு வேளை உங்களுக்கு வாய்ஸ் அந்த மினிட் முடிஞ்சிச்சு அப்படின்னா அப்போ நீங்கள் பத்து ரூபா இருபது ரூபா கொடுத்து டாப் அப் பண்ணுற மாதிரி இருக்கும். இது மினிமம் ரீசார்ஜ் பிளான்ஸில் இருக்கிற ஒரு பெஸ்ட்டான பிளான். அடுத்ததான் நூற்றி நாற்பத்தேழு. இந்த பிளானுக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்பொழுது உங்களுக்கு அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால் கொடுக்குறாங்க. மேலும் பத்து ஜிபி டேட்டா கொடுக்குறாங்க. எஸ்எம்எஸ் அப்படிங்கிறது கிடையாது. முப்பது நாட்கள் வேலிட்டி இருக்குது. நீங்கள் ஃப்ரீயாக டோனும் யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்ததாக நூற்றி எண்பத்தி ஏழு. இந்த ஒன் எயிட் செவனுக்கு ரீசார்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால் கொடுக்குறாங்க. டேட்டா அப்படிங்கிறது one point five G B data கொடுக்குறாங்க. நூறு எஸ்எம்எஸ் பர் டேக்கு. மேலும் இதோட வேலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி எட்டு நாட்கள் இருக்குது. ஃப்ரீயாக இதுக்கும் பிஎஸ்என்எல் டோன் கொடுக்குறாங்க. அடுத்ததான் நூற்றி ஐம்பத்தி மூணு. இந்த பிளானை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால் இருக்குது. இதோட வேலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ஆறு நாட்கள். பர் டேக்கு நமக்கு நூறு எஸ்எம்எஸ் கொடுக்குறாங்க. மேலும் டேட்டா அப்படின்னா பர் டேக்கு ஒரு ஜிபி அப்படிங்கிற மாதிரி இருபத்தாறு ஜிபி கொடுக்குறாங்க. அதை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இரநூத்தி நாற்பத்தி ஏழு. இந்த பிளான் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்பொழுது உங்களுக்கு அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால் கொடுக்குறாங்க. பத்து ரூபா உங்களுக்கு மெயின் பேலன்ஸாக ஆட் ஆகும். மேலும் ஐம்பது ஜிபி கொடுக்குறாங்க. அது கூட நூறு எஸ்எம்எஸ் பர் டேக்கு. இதோட வேலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு முப்பது நாட்கள் இருக்குது. ஸோ கடைசியாக ஒரு பிளான் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. இந்த பிளானுக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு அன்லிமிட்டெட் கால்ஸ் இருக்குது. டேட்டா அப்படிங்கிறது டூ ஜிபி பர் டேக்கு கொடுக்குறாங்க. நூறு எஸ்எம்எஸ் பர் டேக்கு. மேலும் இதோட வேலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது முப்பது நாட்கள். ஸோ நீங்கள் ஒன் மந்த் பிளான் ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா இதில் ஏதாச்சும் ஒரு பிளான் உங்களுக்கு எது பெஸ்ட்டுன்னு தோணுதோ அது தாராளமாக நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க.